வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை பார்க்கறோம் இல்லையா? மனசுல ஒரே குழப்பம். இதுக்கெல்லாம் சித்தர் அகத்தியரோட ஞானத்துல ஒரு தீர்வு இருக்குமா? வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
நம்மோட கர்மாவையும் நம்மள வாட்டுற நோய்களையும் ஜெயிக்கிறதுக்கு என்னதான் வழி? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. உடம்புக்கும் சரி, மனசுக்கும் சரி, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடையாதா? வாங்க, அகத்தியர் இதுக்கு என்ன சொல்றாருன்னு பாப்போம்.
அந்த வழிய நமக்கு காட்ட போறது யாருன்னு நினைக்கிறீங்க? வேற யாரும் இல்ல, நம்ம பெருமுனிவர் அகத்தியர் தான். வாழ்க்கையோட இவ்ளோ பெரிய சவால்களுக்கு நடுவுல அவரோட போதனைகள் எப்படி ஒரு டார்ச் லைட் மாதிரி நமக்கு வழிகாட்டுதுன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த பயணத்துல நாம எதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம்னா, முதல்ல எதிர்காலத்துல வரப்போற நோய்களுக்கு ஒரு தீர்வு, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிறதோட சக்தி என்னன்னு பார்க்க போறோம். அடுத்தது எனர்ஜி எப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு மாறுதுங்கிற ரகசியம், அப்புறம் நாம ஒவ்வொரு நாளும் எடுத்துக்க வேண்டிய ஒரு உறுதிமொழி, கடைசியா நம்ம விதியே ஜெயிக்கிற வழி என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல எதிர்காலத்தை பத்தி அகத்தியர் கொடுக்கிற ஒரு வார்னிங், அதோட நம்ம உடல் நலத்துக்காக அவர் சொல்ற ஒரு தெளிவான தீர்வையும் பார்க்கலாம்.
அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, இனிமே வரப்போற காலத்துல மனுஷனால இது என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நோய்கள் வரும்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, இது சாதாரண விஷயம் இல்ல. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியால கூட கண்டுபிடிக்க முடியாத நோய் வந்தா நாம என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி நேரத்துல தான் அகத்தியர் மாதிரி சித்தர்களோட ஞானம் நமக்கு எவ்வளவு முக்கியம்னு புரியுது.
அதுக்கு தீர்வு இல்லையான்னு கேட்டா அவரே ஒரு தீர்வையும் சொல்றாரு. கிட்டத்தட்ட 30க்கும் மேல சக்தி வாய்ந்த மூலிகைகள் சேர்ந்த ஒரு கலவை தான் அது. இதுல பாருங்க, எலுமிச்சை தோல், சோம்பு, கிராம்பு மாதிரி நமக்கு நல்லா தெரிஞ்ச பொருள்ல இருந்து சித்தரத்தை, ஆடாதோடை மாதிரி சித்தர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச மூலிகைகள் வரைக்கும் இருக்கு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது நோயோட அறிகுறியை மட்டும் சரி பண்ணாது, நம்ம உடம்ப மொத்தமா பலப்படுத்துற ஒரு முழுமையான தீர்வு.
சரி, இது உடம்புக்கான மருந்து. ஆனா நோய்க்கு மூல காரணம் உடம்புல மட்டும் இல்லையே, அதோட ஆன்மீக காரணம் என்ன? அதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட கர்மாவோட சுமை.
நாம தனியா வேண்டிக்கிறதுக்கும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேண்டிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? அகத்தியர் அதை ரொம்ப அழகா விளக்குறாரு பாருங்க. நாம தனியா போய் கடவுள்கிட்ட ஏதாவது கேட்டா அவர் கொஞ்சம் யோசிப்பாராம். ஏன்னா முன்னாடி மனுஷங்க அவரை ஏமாத்திருக்காங்களாம். ஆனா அதே இது ஒரு கூட்டமா எல்லாரும் ஒரே மனசோட சேர்ந்து கேட்டா அதோட பவரே தனிதான், பல மடங்கு அதிகமாகுமா.
அகத்தியர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. இதனால் அப்பனே அனைவரும் சேர்ந்து பின் கேட்டால் தொலையட்டும் என்று வரங்கள் கொடுத்து விடுவானப்பா. அதாவது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கேட்டா சரி இது தொலையட்டும்னு கடவுளே வரத்தை கொடுத்துடுவாராம். இது கேட்கறதுக்கு ஏதோ சலிப்புல சொல்ற மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள எவ்வளவு பெரிய உண்மை இருக்கு பாருங்க. கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு.
சரி, ஏன் இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இவ்ளோ பவர்? அது எப்படி வேலை செய்யுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற மெக்கானிசம் என்ன? அகத்தியரே இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. அதை வச்சு இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட ஆன்மீக ஆற்றலை ஒரு செல்போன் பேட்டரி மாதிரி நினைச்சுக்க சொல்றாரு. நம்ம டெய்லி லைஃப்ல வர பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் நம்ம ஃபோன் பேட்டரியை ட்ரைன் பண்ற மாதிரி நம்மளோட ஆன்மீக சக்தியும் குறைச்சிருது. கடைசியில பேட்டரி லோ ஆன மாதிரி நாமளும் சோர்வாயிடுறோம். கரெக்டான?
அப்போ கூட்டு பிரார்த்தனை எப்படி நம்ம பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணுது? இங்க பாருங்க. ஒன்னு, அழகழகு எனர்ஜி லெவல்ல இருக்கிற நாம எல்லாரும் ஒன்னா சேர்றோம். சில பேர் ஃபுல் சார்ஜ்ல இருப்பாங்க, சில பேர் பேட்டரி டெட் ஆகுற நிலைமையில இருப்பாங்க. ரெண்டு, நாம ஒன்னா சேரும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் நடக்குது. அதிகமா எனர்ஜி இருக்கிறவங்க கிட்ட இருந்து கம்மியா இருக்கிறவங்களுக்கு அது பாஸ் ஆகுது. மூணு, இதனால ஒரு பேலன்ஸ் உருவாகி மொத்த குரூப்போட எனர்ஜி லெவலும் அதிகமாகுது. நாலு, கடைசியா ஃபுல் சார்ஜ். நாம தனியா வேண்டிக்கிட்டா ஒரு 10 இல்ல 20% தான் சார்ஜ் ஏறும். ஆனா கூட்டமா சேரும்போது 100% சார்ஜ் ஏறும்னு சொல்றாரு. இது தனியா இருக்கும்போது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம்.
ஓகே, குரூப்பா சேர்ந்து பண்ற இந்த சக்தி வாய்ந்த பிராக்டிஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ஆன்மீக வழியை நம்மளோட டெய்லி லைஃப்ல கடைபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கான சில சிம்பிளான விஷயங்களை பார்க்கலாம்.
அகத்தியர் அருளின ஒரு தினசரி உறுதிமொழி. அதோட ஒரிஜினல் வடிவத்தையே இப்ப நீங்க பார்க்கலாம். அந்த வார்த்தைகள்ல இருக்கிற அழகும் ஆழமும் அதோட புனிதத்தன்மையே நமக்கு நல்லாவே உணர்த்தும்.
அந்த உறுதிமொழியில என்னெல்லாம் இருக்குன்னு சிம்பிளா பார்க்கலாமா? நான் தர்மம் செய்வேன், எல்லார்கிட்டயும் அன்பா இருப்பேன், பொறாம, போட்டி இது எல்லாம் மனசுலேருந்து தூக்கி போடுவேன், நான் எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன், மத்தவங்களையும் கொல்ல விட மாட்டேன், நான் எனக்காக மட்டும் வாழாம மத்தவங்களும் வாழணும்னு நினைப்பேன். இந்த மாதிரி வாக்குறுதிகள். இது வெறும் வார்த்தைங்க அல்ல, நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய சக்தி இந்த உறுதிமொழிகளுக்கு இருக்கு.
கடைசியா இந்த வழியில போனா நமக்கு என்ன கிடைக்கும்? அதோட கடைசி வாக்குறுதி என்ன தெரியுமா? நம்ம விதிய நம்ம கையில எடுக்கிற சக்தி தான் அது.
அகத்தியரோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க. நிச்சயம் நீங்கள் எங்கள் பிள்ளைகள் அப்பா. இப்படி இருந்தால் நிச்சயம் வாழ்ந்து விடுவீர்கள் என்று யாங்கள் கற்றுக் கொடுக்கின்றோம் அப்பனே. பாத்தீங்களா, நீங்க எங்க பிள்ளைங்கன்னு எவ்வளவு உரிமையா சொல்றாரு. இது ஏதோ ஒரு உபதேச மாதிரி இல்ல, ஒரு அப்பா தம் பிள்ளைக்கு அக்கறையா சொல்ற மாதிரி இருக்கு. இந்த ஆன்மீக பயணத்துல நம்ம தனியா இல்லைங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இது கொடுக்குது.
அப்போ மொத்தத்துல இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? எல்லாம் என் தலைவிதின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறது அகத்தியரோட வழி கிடையாது. அதுக்கு பதிலா நம்மளோட நல்ல செயல்கள் மூலமா நம்ம விதியே மாத்த சக்தியை நம்ம கையில எடுக்கிறது தான் இந்த போதனைகளோட மொத்த சாராம்சமே.
கடைசியா நம்ம எல்லார்கிட்டயும் அகத்தியர் ஒரு முக்கியமான கேள்வியோட நம்மள யோசிக்க வைக்கிறாரு. தனிப்பட்ட ஒருத்தரோட மாற்றத்தை விட ஒரு கூட்டத்தோட சக்தி பெரியதா? இது உண்மையிலேயே நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு கேள்விதானே. அகத்தியரோட இந்த வழிகாட்டுதல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.